எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீமையும் நன்மையும் பிறர் தந்து வருவதில்லை, நம்மளால தான் வருது. உங்களுடைய செயலுக்கு நீங்க தான் காரணம். உங்களுடைய செயலுக்கு நீங்க தான் காரணம். உங்க துன்ப துயரத்துக்கு எல்லாம் நீங்க தான் காரணம். பிறரால் நன்மையும் தீமையும் வர்றதில்லை. இப்ப எனக்கு நன்மை வந்தா எனக்கு தான், என்னாலதான் நன்மை வந்துச்சு, என்னால தீமை வந்துச்சு. நான் தான் கண்டுபிடிக்கிறேன், நான் தான் அனுபவிக்கிறேன் எல்லாமே. இப்ப பாரு, நான் கடுமையா சில விஞ்ஞான கண்டுபிடிச்சிருக்கேன். அதெல்லாம் உலகத்துக்கு வெளிவந்து ரொம்ப நல்லது. எனக்கு நன்மையே இல்லையோ, உலகத்துக்கு நன்மை பண்றேன். அதனால எனக்கு தீமை வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற மூளை வாழ்க்கையில ஒரு தடவை தான் வாழ்றோம். நம்மகிட்ட இருக்கிற மூளை ஒன்றா நம்மளை காப்பாற்றணும் அல்லது உலகத்தை காப்பாற்றணும். ரெண்டும் செய்யாமல் சாகிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்றா நம்மளை காப்பாற்ற தெரியணும், அல்லது உலகத்தை காப்பாற்ற தெரியணும். ரெண்டையும் தெரியாமல் செத்து போகிறதுல என்ன இருக்குது? இப்படித்தான் உலகம் போயிட்டு இருக்கு. அதனாலதான் குறைஞ்சபட்சம் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் இயற்கை ரகசியம். இயற்கை வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொஞ்சம் என்ன பண்ணியிருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் வச்சிருக்குது. எளிமையா எதுவும் கிடையாது. ஒரு விதை கூட இருந்தால் கூட அதை பூமிக்குள்ள போட்டு தண்ணி ஊற்றினா தான் மேலே வரும். பூமி மூடி வச்சா தான் அது மேலே வரும். மூடி வச்சா அது அப்படியே ஊறி அப்படியே மேலே வரும். அது உடச்சிடுது, பூமியை பூத்துட்டு தான் மேலே வருது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் முயற்சி தான் தேவை. ஆனால் முயற்சி உண்மையாக இருக்கான்னு பார்க்கணும். நமக்கு வந்து நன்மை இருக்கா உண்மை இருக்கான்னு பார்க்கணும். சரியா? இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நேற்று சாயங்காலம் அப்புறம் என்ன பண்ணீங்க? நேத்து சாயங்காலம் என்ன பண்ணீங்க? 8 மணிக்கு மேலே?
சாயங்காலம் தான் அதான் ஒரு அரை எலுமிச்சம்பழம் டிகாஷனு சுகர் போட்டு டிகாஷன் மாதிரி லெமன் டீயே சாப்பிட்டோம்.
ம். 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 சரி, ரைட்.
அவ்வளோதான்.
தூக்கம் ஓரளவுக்கு வந்துச்சா?
ஆ, தூங்கணும் சார்.
ம். இந்த மாதிரி ஆ.
தூங்கினா மணி 3 3:30 மணிக்கு தூக்க அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சிடுச்சு.
ம். எத்தனை மணிக்கு படுத்தீங்க? ஒரு 10 மணிக்கு படுத்திருப்பீங்களா? 10 மணிக்கு?
இல்லை, 9:05க்கு படுத்தாச்சு.
ம். சரி,
அதுக்கு இப்போ பாடி நிக்கல, போய் படு படுன்னு சொல்லுது.
அவ்வளோதான். அப்புறம் படுத்துக்கணும். உடம்பு வந்து அது வந்து சொல்லும்.
ம்.
உடம்பு சுத்தமாக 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 அது வந்து ஓய்வு கேட்கும்.
ம்.
ஆரம்பத்தில் கடுமையான ஓய்வு கேட்கும். நானெல்லாம் நல்ல தூக்கம் வரும், நல்ல ஓய்வு கேட்கும், நல்ல தூக்கம் வரும்.
ம்.
தூக்கம் வந்து போய் தூங்கிடணும். ஏன்னா உடம்பு வந்து அது தன்னுடைய தூய்மைப்படுத்துகின்ற பொழுது எல்லா ஓய்வும் கொடுக்கும். உள்ள இருக்க எல்லா பொருளுக்கும் ஓய்வு கொடுக்கும். ஓய்வு கொடுத்து தான் பண்ணும். அப்போ தூக்கம் வரும், போய் படுத்துக்கணும். அப்போ வந்து 50 வருஷமா, 50 வருஷமா, 60 வருஷமா, 70 வருஷமா கழுவாத நாறி போன இந்த உடம்பை கழுவி எடுக்கிறதுக்கு அது ஓய்வு கேட்குது. எல்லாமே இயற்கைப்படி தான் நடக்கும். ஒரு பொருளை சுத்தம் பண்ணும் பொழுது, அந்த பொருளை சுத்தம் செய்கிற பொழுது அது அமைதியாக இருந்தால் சுத்தமாக முடியும். ஓடுற வண்டியை சுத்தப்படுத்த முடியாது. ஓடுற வண்டியை சுத்தப்படுத்த முடியாது. அதாவது ஓடுற வண்டியை சுத்தப்படுத்த முடியுமா? ஓடுற வண்டியை பழுது பார்க்க முடியுமா? ஓடுற வண்டியை வந்து என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அது கெட்டு குட்டிச்சவராகி நின்னா தான் பண்ண முடியும். அதே மாதிரி தான் உடம்பு. நமக்கு ஆசை அப்படியே எப்போதான் உலகத்தை போய் மாத்துற மாதிரி ஓட வேண்டியது, அப்புறம் வந்து சாக வேண்டியது. அப்போ அது என்ன பண்ணும்? சரி, வேலையும் கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சரி இதுவும் பார்த்துக்கணும் கொஞ்சம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலை கடமையே பார்க்கணும்னு நினைப்பாங்க. இது கெட்டுப்போன உடம்பை கழுவுறப்ப ஓய்வு எப்படி பார்த்தீங்கன்னா அது ஓய்வு இருந்து செய்யணும். இப்போதான் பல்வேறு வகையான கணக்கு போட்டு நம்ம வர்றோம். இன்னும் உலகத்தையே காப்பாற்றுற மாதிரி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சரியா? அதனால் நாம் புரிந்து கொள்ளணும். அப்போ நாம் பிறக்கிறப்ப எதுவுமே எடுத்துகிட்டு வரல, போகிறப்ப எதுவும் கொண்டுட்டு போகிறதில்ல. இந்த ஒழுங்கா இந்த ஒரு நல்ல கல்வியை தான் நம்ம கற்றுக்கிட்டு வர்றோம். கல்வியை கொடுத்துட்டு போகிறோம். கல்வி மட்டும்தான் அழிக்க அழியாது, மற்ற எல்லாம் அழிஞ்சு போயிடும். நம்ம உடம்பு கூட வேணா வச்சுக்கலாம், வேண்டாம்னு விட்டுட்டு தான் போகணும். இந்த உடம்பை வந்து எந்த நோகும் இல்லாமல் நொடியும் இல்லாமல் அப்படியே கழட்டி வச்சுட்டு போகிறதான் இயற்கை. ஒரு பறவை உள்ள பொத்துட்டு வெளியே வந்துன்னா அந்த கூடு அதுக்கு தேவையில்லை. அதே மாதிரி தான். ஆனால் நம்ம உணர்ந்து இந்த இந்த உடம்பு வந்து குறைஞ்ச வச்சு 100 வருஷம் வச்சுக்கிட்டு அப்படி விட்டுட்டு போயிடணும், அவ்வளவுதான். இந்த 1,00,000 ஆண்டாலும் அது இயற்கைக்கு தான் சொந்தம். பூமி இயற்கைக்கு சொந்தம், உயிர் வந்து ஆகாயத்துக்கு சொந்தம், விண்வெளி ஆகாயத்துக்கு சொந்தம். அதனாலதான் பெரிய பெரிய சித்தர்கள் ஆகாயம்னு சொன்னாங்க. ஆகாயத்தை நம்பி வாழ்ந்தா எந்த வகையான பிரச்சனையும் இருக்காது. எல்லாம் ஆகாயம் தான் முடிவு. ஆகாயத்துல போய் சேர்றது எப்படி? ஆரோக்கியமா இருந்து குறைஞ்சபட்சம் 100 ஆண்டுகள் வாழ்ந்து இந்த பழக்கத்தை மாற்றி அமைச்சு காத்திலே நீரிலேயே வாழணும். அதே காத்திலே நீரில் வாழணும். எந்த வகையான நோயும் வரக்கூடாது, எந்த சலிப்பு சங்கடம் வரக்கூடாது. அப்படி சரியா? இப்படி வந்து உடலையும் மனதையும் ஒத்துக்கலை வச்சுக்கணும். உடலையும் மனதையும் ஒத்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று தின்னுக்கிட்டு தின்னுட்டு பன்னிக்குட்டி மாதிரி இருக்கக்கூடாது. என்னது? அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே பன்னிக்குட்டி தான் எல்லாரும்.
மாதிரி இருக்கக்கூடாது.
இந்தியாவில் இருக்க அத்தனை பேரும் பன்னிக்குட்டி தான். ஓயாம திங்கிற பன்னிக்குட்டிக்கு தான் இந்தியாவோட. அமெரிக்க பன்னிக்குட்டி, அமெரிக்கா இதை விட நம்மளை விட மோசம் பன்னிக்குட்டி, நம்மளை விட மோசம் இங்கிலாந்துக்காரன், நம்மளை ஐரோப்பாக்காரன் பூரா தின்னுக்கிட்டே பன்னிக்குட்டி மாதிரி தின்னுட்டே இருப்பானுங்க. நம்மளாத வந்து 7 வேளை திங்கிறான், அவன் 24 வேளை திங்கிறவன் தின்னுட்டே தான் இருப்பானுங்க பன்னிக்குட்டி மாதிரி. ரொம்ப மோசமான பன்னிக்குட்டிக்கு இந்த அமெரிக்காக்காரன். நாடு நாசமாக போகிற, உலகம் நாசமாக போகிறதுக்கு இதெல்லாம் காரணம். என்ன பண்ணுறது? அவன் நாட்டில் வந்து அப்படி அறிவு இருக்குது, அது சொந்த அறிவு இல்லை. சரியா? நாம் இயற்கை அறிவு பயன்படுத்தி தான், இயற்கை அறிவை பயன்படுத்தி தான், இயற்கை சக்தி தான் நமக்கு உணவு.
இதெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த 60 வருஷமா 70 வருஷமா தின்னதை பூரா கழுவி எடுக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கழுவி எடுக்கிறேன். அதை கழுவ கழுவ எந்த அளவுக்கு அந்த மேலே பிடிச்சிருக்குதோ அந்த அளவுக்கு இருக்கு. அதில் கழுவி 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 போகும். எந்த அளவுக்கு அழுக்கு ஒட்டி இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த அழுக்கு போகும். கழுவ கழுவ இடம் குறையத்தான் செய்யும். மரத்தை மரத்தை சுத்தப்படுத்துகின்ற பொழுது மேலே இருக்கிற அந்த புறணை சுத்தப்படுத்துவோம். அப்புறம் தேய்ச்சி அப்புறம் இலப்பொடி போட்டு தேயிலன்னு தேய்ச்சி அப்புறம் சுத்தப்படுத்துகிறப்போ அது ஒரு ஒரு போகும், கொஞ்சம் குறையும். அதே மாதிரி தான் கெட்டுப்போன சதையும் அழுகி போன எண்ணங்களும் மாறிடும். இந்த கெட்டுப்போன சதை தான் குறையும். எப்படி ஒரு பொருளை காய வைக்கணும், ஒரு வடகத்தை காய வைக்கணும், அரிசி வடகம் ஏதோ வடகம்னு போட்டு காய வைப்பாங்க. காய வைப்புற அது இருக்கிற தேவையற்றது மட்டும் தான் காஞ்சி போகும். இந்த நல்லதை மட்டும் காஞ்சி அப்படியே இருக்கும். அதை பதப்படுத்தி வச்சுக்குவாங்க. அதுதான் வடகம். இந்த மாதிரி எல்லாம் அப்படித்தான். எல்லாமே நாம வந்து பதப்படுத்துறதே கிடையாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இந்த பெரியவங்க எனக்கு நல்லா தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்ப செய்வாங்க. அவங்களும் வந்து நம்ம மாதிரி சாதாரண வாழ்க்கை வாழ்றவங்க தான். அந்த காலத்துல கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி உடம்பு கெட்டு அழுகி போயிடும். உடனே அன்னைக்கு அந்த காய்ச்சல் வரும் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, காய்ச்சல் வந்து நான் பேசாம அமைதியாக தண்ணி மட்டும் குடிச்சிட்டு 2 நாள் 3 நாள் வீட்லயே அமைதியாக இருப்பாங்க. 3 நாள் கழிச்சு அவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த 3 நாள் எதுவும் உள்ள போகாது. 3 நாள் மட்டும் சாதாரண எப்பவும் போல வழக்கமான இந்த உணவு சாப்பிட்டு நல்லாயிரும். இந்த மாதிரி 6 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா 3 நாள் 4 நாள் வீட்லேயே அமைதியாக இருப்பாங்க. எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவன் அந்த மாதிரி இப்போ வருஷத்துக்கு 4 தடவை 5 தடவை செய்கிறப்ப அந்த விஷம் வெளியே போயிட்டே இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. திங்கிற நேரம் அப்போல்லாம் வந்து அதுக்கு நேரத்தை ஒதுக்குவாங்க. வருஷ மாசத்துல 3 தடவை, இந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அதுவாக நல்ல நல்ல நாள் வரும், அமாவாசை, ஆடி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி வந்து 2 நாள் இருப்பாங்க. அப்போ அப்புறம் அது வந்து என்னன்னு கேட்டால் உடம்புல இருக்கிற அழுக்கை வெளியெடுப்பதற்கும் சுத்தமாக இருப்பதற்கும் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நேரம் காலமே கிடையாது. சரியா? அப்படி கெட்டு போய் குட்டிச்சோரா போச்சு. அதைத்தான் நாம் ஒழுங்குபடுத்துறோம். நல்ல வேளை இது 2000 ஆண்டுக்கு அப்புறம் வந்திருக்கும். நானே எனக்கே 2000 தமிழ்நாடு இந்த தமிழில் இந்த புத்தகம் இருக்குது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி இவ்வளோ அர்த்தத்தில் நான் பார்த்ததே கிடையாது 25 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா யாருக்கும் தெரியாது. என்னமோ வெள்ளைக்காரன் தான் அறிவாளி நினச்சி தப்பாக போய் வெள்ளைக்காரன் அந்த அந்த பண்ணி அந்த வெள்ளைக்காரனுடைய அறிவு கட்டத்தனா அவனோட ஆராய்ச்சி முறை வந்து அடிப்படை தப்பு. அவனால யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. அவன் தெளிவாக சொல்லிட்டான், எங்கள் பாடத்திட்டத்தின்படி உலகத்தில் யாரையும் காப்பாற்ற முடியாது. ஏதாவது ஒரு பொருள் கெட்டு போனால் அறுத்து பார்க்கலாமே தவிர அது கெட்டு போனது கெட்டு போனதை ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த நோய் வந்தாலும் அதில் தான் சாகணும்.
மருந்தினாலோ மாத்திரையினாலோ எதையினாலும் உள்ளுக்கிற உடம்பை உள்ளுக்கிற கொட்ட முடியாது. உயிரை காப்பாற்ற முடியாது, உயிரை தக்க வைக்க முடியாது, உயிரை காப்பாற்ற முடியாது. அது மாதிரி ரகசியம் எங்களுக்கு உடலை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்ட்டாங்க. அதனாலதான் அவன் சொல்லிவிட்டு உட்கார்ந்துட்டான். அந்த பாடத்தை படிச்சுக்கிறவங்க தான் பெரிய பெரிய மருத்துவமனை கட்டிக்கிட்டு அங்க போன எல்லாரும் போய் தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி தவறான கணக்கு. ஒண்ணுமே நடக்காது. அங்க போறவன் பூரா பணத்தை கட்டிட்டு பணமாக தான் வீட்டுக்கு வருவான். யாரும் தப்பிக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய செய்முறையிலேயே நோயை குணமாக்க முடியாது. அந்த மாதிரி 51 நோய்கள் இருக்காங்க. உடம்பு பெருத்து போன இப்ப நீங்களே வச்சிருக்கீங்களா உடம்பு, இந்த மாதிரி கெட்டுப்போன உடம்புல காப்பாத்துறதுக்கு ஒண்ணும் கிடையாது. உடம்பு கெட்டுப்போனா அவ்வளவுதான். அந்த முறை அவனுக்கு தெரியாது. நம்மளதுல யோக முறை 20,000 ஆண்டுகளா இருக்கு. அதனாலதான் பாட்டெல்லாம் அந்த செய்யுள் வடிவத்துல பாட்டு வடிவத்துல அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. நாம அது புரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா அந்த பாடமோ அந்த பகுதியோ சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. முன்னெல்லாம் இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து காட்டுல பள்ளிக்கூடம் நடக்கும், மலையில பள்ளிக்கூடம் நடக்கும். அதை குருகுல கல்விம்பாங்க. அங்க வந்து எந்த
குருகூட
குருகுல கல்வி.
குருகூட பள்ளி.
அந்த கல்வியெல்லாம் இருந்துச்சு. அங்க சாதி கிடையாது, மதம் கிடையாது, பேதம் கிடையாது, இந்த கடவுள் கொள்கை பேசுறது இது எதுவும் கிடையாது. அங்க வந்து இயற்கை கல்வி, இயற்கை சட்டம், இயற்கை கல்வி, 64 கலைகள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்ப அதெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் 1000 வருஷம் முன்னாடி போயிடுச்சு. வெள்ளைக்காரன் வர்றது, வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்னாடி இருந்துச்சு. வெள்ளைக்காரன் வந்துட்டு குட்டிச்சவரா கேட்டு போயிட்டான். அவன் என்ன பண்றான், அறிவை கொடுக்கற மாதிரி இந்த மனப்பாட கல்வி, ஒரு காகிதத்தை படிச்சா போதும்னு சொல்லிட்டு பொய்யான கல்வி கொடுத்து உலகத்தவே கெடுத்துட்டு போயிட்டான். காகிதத்தை படிச்சுக்குங்க, அது அவனுடைய மொழியை சொல்லிக் கொடுத்து இந்தியாவை பூரா சுடுகாடாக்கிட்டு போயிட்டான். இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் மனநோயாளி மாறிட்டாங்க. சரியா? ஆக நம்ம பல கோடி ஆண்டாக நாம் வந்து இருந்துட்டு இருக்கிறோம். இவனுக்கு நோய் வந்தா எப்படி குணமாக்குறதுன்னு அதுவே சொல்லி கொடுத்துருக்குது இயற்கை. அப்ப அந்த இயற்கையையே புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம்னா சரியா போச்சு. இப்போ நாம் இவ்வளோ கடையில வீட்டில் இதெல்லாம் திங்கிற கண்டதெல்லாம் தின்னுட்டு இருக்கிறோம். ஒரு காட்டில் இருக்கிற விலங்கு இப்படிலாம் திங்குமான்னா அதுக்கு என்ன பழக்கப்பட்டதோ ஒழுங்கா வாழ்ந்து ஒழுங்கா போயிட்டு இருக்குது. நம்ம தான் என்ன பண்றாங்க, கண்டபடி தின்னுட்டு, நமது ஆணவம் கண்டபடி தின்னுட்டு என்னமோ பெரிய உலகத்தையே காப்பாற்ற வந்தவனாட்டு நினைச்சபடி அப்படி ஆணவம், அப்படி அவ்வளோ ஆணவம். அதை எப்படி திம்ப அப்படி திம்ப கண்டபடி பேசிட்டு கடைசியில் ஒழுங்கா வாடுறது இல்லை. என்ன மனசுக்குள்ள இருக்கிற அவ்வளோ தவறான எண்ணங்கள். இந்த உணவை இவன் தான் கண்டுபிடிச்ச மாதிரி நீ உற்பத்தி பண்ணி தின்னா பார்க்கல. இவ்வளோ பேசுறியே, விவசாயம் பண்ணி நேராக வயலுக்கு போய் விவசாயம் பண்ணி ஒரு எலுமிச்சைக்காயை உற்பத்தி பண்ணி சாப்பிட்டு பாரு, உனக்கு தெரியும். கடையில் பணம் இருக்கிறனாலையும் பொய் சொல்றதுனாலையும் நிறைய பணம் இருக்குது உனக்கு. அந்த பணம் பொய் சொல்கிற பணத்தை வாங்கிட்டு கண்டதை வாங்கி திங்கிறது, கடைசியில் வீணா செத்து போகிறது. இப்படித்தான் மாட்டிக்குவாங்க. புரியுதா? அப்போ உங்களுக்கு அப்போ இயற்கையை நீங்கள் புரிந்து கொள்ளாதனால, இயற்கை புரிஞ்சிக்கல, அதனால ஏற்பட்ட சாபக்கேடு. சரியா? அப்போ பல கோடி ஆண்டாக இருந்துட்டு வர்ற இந்த மனித உயிரை இயற்கை காப்பாற்ற தெரியாதா? அதுதான் சட்டம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப நமக்கு தெரியல, ஆனா நம்ம விட பெரிய பெரிய அறிவாளிகளா இருக்காங்க. அவங்க எழுதி வச்சுட்டு போனாங்க, அவங்க கண்டுபிடிச்சிட்டு போனாங்க. அவங்க இயற்கை ரகசியத்தை கண்டுபிடிச்சி தன் உடம்பை இப்படித்தான் காப்பாத்திட்டு போனாங்க. அதை நாம ஒழுங்கா படிச்சா போதும். நாம முழுசா புதுசா கண்டுபிடிக்க தேவையில்லை. அதெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகள் காலத்தை, இதெல்லாம் வந்து காலத்துல அழிக்க முடியாத திருக்குறள், திருமந்திரம் எல்லாம் 3000 ஆண்டு 4000 ஆண்டுக்கு முன்னாண்ட தோன்றியது. சரிங்களா? அதுல இருக்கிற புத்தகத்தை பார்த்து அது பழசா இருக்குங்கிறதுக்காக பழசா இருக்கிற புத்தகம் அதுல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்ப நவீனமா புதிய காலத்துல வர புத்தகம் இதில் தான் எல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நமக்கு தேவை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். பழசெல்லாம் இருந்ததுன்னா கூட புது சிந்தனைகள் உருவாக்கணும். இப்போ நீங்க 2000 வருஷம் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், பாரம்பரியம் தெரியாம இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இருந்த கல்வி. இப்போ நாங்களே இதை எடுத்து படிச்சு உலகத்துக்கு சொல்லித்தர்றோம். பார்க்குறீங்களா எத்தனை பேர் வர்றாங்க போறாங்க. சரியா? சரி. அப்போ ஒரு அறிவா இருந்த நாம ரெண்டாவது அறிவா மாறுறோம், மூணாவது அறிவா மாறுகிறோம், நாலாவது அறிவா மாறுறோம், ஐந்தாவது அறிவா மாறுறோம். இதுக்கெல்லாம் பல கோடி ஆண்டு ஆயிருக்கு. கடைசியில ஆறாம் அறிவா மாறி இருக்கோம். இது பல கோடி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 20 லட்சம் ஆண்டு, 20 லட்சம் ஆண்டுகளாக நம்ம பூமியில வாழ்ந்துட்டு வர்றோம். இந்த மாதிரி இந்த உடம்பெடுத்து மாறி, இதுக்கு முன்ன பல உடம்பு இருந்தது. அந்த உடம்பிலிருந்து மாறி இந்த உடம்புக்கு வந்திருக்கு. இந்த உடம்புக்கு தான் யாருடைய உதவியும் இல்லாமல் இயற்கை சக்தியில் வாழுகிற தன்மை தந்திருக்குது. அதுக்கு 350 கோடி ஆண்டாச்சு. ஆனால் இதை நம்ம 6 மாசத்துல புரிந்து கொண்டு நாம் என்ன பண்றோம்? இயற்கை சட்டங்களை புரிந்து கொண்டு அதன்படி நடக்கலாம். இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டு அதன்படி நடக்கலாம். பெரிய அதிசயம் இல்லைங்க. அப்ப அந்த இயற்கை சட்டத்தை எப்படி புரியணும், எப்படி செய்யணுங்கிறத உங்கள்கிட்ட பேச போறேன். இன்னொரு 5 நிமிஷம் பேச போறேன், முடிய போகுது. சரி. அப்போ மனிதன் என்ன பண்றான்? சுத்தப்படுத்துகின்ற பொழுது அவன் நல்லவனாக மாறுகிறான். இப்ப நீ என்ன பண்றீங்க? ஆறாம் நிலைக்கு வந்துட்டீங்க. இதுக்கு 350 கோடி ஆண்டு ஆயிருக்கு. பிறந்து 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 மாறி இப்ப இயற்கை சக்தியில வாழ்ற மாதிரி வாழ்றீங்க. நாம் வந்து இந்த பூமியில் இனப்பெருக்க மண்ணுக்கு தான் வந்திருக்கிறோம். இனப்பெருக்க மண்ணுக்கு தான் வந்திருக்கிறோம். இனப்பெருக்கம் பண்ணியாச்சுன்னா இயற்கையோட சக்தியை வச்சுக்கணும். நம்மளை சுற்றி இருக்கவங்கள்ட்ட வேலை வாங்கக்கூடாது. நமக்கு நாமே வேலை செஞ்சுக்கணும். நமக்குனாலே எப்போ ஒருத்தன் வேலை செய்யறானோ அவன் தான் உருப்படுவான். புரியுதா? பெண்கள்கிட்ட வேலை வாங்குறது, ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட வாங்குறது, பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட வேலை வாங்குறதுலாம் அடிமைத்தனம், கேவலத்தனம், முட்டாள்தனம். அவன் அவன் வேலையை அவன் கழுவணும். புரியுதா? அவன் வேலையை அவன் செய்யறான். அப்படியே அங்கே டீயை போடு, இங்க காப்பி வச்சு கொடு, எனக்கு அதை பண்ணி கொடு, இந்த மாதிரில யார் யார் கேட்கறானோ அவன் என்னைக்கு முன்னேற மாட்டான். அவனெல்லாம் என்னைக்கு முன்னேற, நான் யார்கிட்டயுமே எதுவும் கேட்கறதில்ல. பார்க்குறீங்களே, என்னை சுற்றி யாரும் கிடையாது, நான் தனியாக தான் இருக்கிறேன். அப்போ என்னை நான் காப்பாற்றிக் கொள்ளுகின்ற அறிவு இருந்தால்தான் நான் உலகத்துக்கு ஏதாவது செய்ய முடியும். என்னை காப்பாற்றுற அறிவு எனக்கு இல்லாத பொழுது நான் உலகத்துக்கு எப்படி கொடுக்க முடியும்? இதெல்லாம் சிந்திக்கணும். சரியா? சரி.
அதாவது நம்ம உடம்பு வந்து சிறுசுலேருந்து என்ன ஆயிருக்குதுன்னா, பல கோடி ஆண்டுக்கு முன்பாக ஒரு சின்ன நுண்ணுயிராத்து தோணுச்சு. சின்ன கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர். அதான் இயற்கை முதல் முதல் படைக்குது. அப்போ அப்போ ஒரு செல்லா இருந்தது. அப்ப என்னாச்சுன்னா, ஒரு நிமிஷத்துல 2 நிமிஷத்துல அந்த கிருமின்னு சொல்லுவாங்க, தகுந்த சூழலில் லட்சக்கணக்கா குட்டி போடு. எத்தனை குட்டி போடும்? லட்சக்கணக்கில் குட்டி போடும். அப்புறம் அந்த லட்சக்கணக்கில் குட்டி போட ஆகும் பொழுது அதுக்கப்புறம் வேறு உயிரா மாறுது. அப்ப என்ன ஆகுது? அந்த இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிட்டே வந்து வேற ஒரு உடல் எடுக்கும். அது இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிட்டே வரும். அப்புறம் வேற ஒரு உடலா மாறும். இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிட்டு வந்துடும். அப்புறம் இன்னொரு உடலா மாறும். இப்படியே மாறி மாறி மனிதனா வர்றப்ப பார்த்தா ஒரு தடவை ஒரு குட்டி போடுறான். ஒரு வைரஸ் கிருமி வந்து தகுந்த சூழலில் லட்சக்கணக்கான குட்டி போடும். ஆனா செத்து போயிடும். அரை மணி நேரம் உயிர் இருக்காது, ஒரு மணி நேரம் உயிர் இருக்காது. அது வைரஸ். ஆனால் மனிதன் அப்படி இல்லை. ஒரு குட்டி போடுறான், 100 வருஷம் வாழ்றான். ஒரு வைரஸ் வாழாது. கண்ணு முன்னாடி இருக்கிற வைரஸ், இப்ப சொல்லக்கூடிய அந்த சளி வைரஸ், அப்புறம் கோவிட் வைரஸ், என்னமோ சொல்றாங்களே, எல்லாம் வந்துடும் ஓடிடும். ஆனால் மனிதன் மட்டும் சாகக்கூடாதுங்கிறதுக்காக அறிவுங்கிற இதை கொடுத்தது. அறிவுங்கிற சொத்து நமக்கு கொடுத்தது. ஆனால் அந்த முறைப்படி அந்த அறிவை, அந்த முறைப்படி அந்த அறிவை நம்ம பயன்படுத்தாதனால ஏற்படுற சாபக்கேடு. சரி, அந்த இயற்கை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த ஒரு செல்லா இருக்கிறப்போ அப்பா அம்மா இறந்துருவாங்க. ஒரு மணி நேரம் தான் உயிரோடு இருப்பாங்க, அப்புறம் இறந்துருவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் புழுன்னு ஒன்று வந்துச்சு. புழு புழு அது வர, அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் உயிரோடு இருக்கும், அப்புறம் செத்து போயிடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மூணாவது உடல் வருது. மூணாவது உடல் மாறுது. அது பல கோடி ஆண்டு அப்படியே மெல்ல மாறுது. பூச்சை வரப்ப அது கொஞ்ச நாள் உயிரோடு இருக்குது, அப்புறம் செத்து போயிடும். அப்பா அம்மா செத்து போயிடுவாங்க, குஞ்சுகள்லாம் பொழைச்சிக்கும். இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா, நல்லா வாழை மரம் முத்திடுதுன்னா குலை தள்ளிடும் தாய் கன்று. உடனே இந்த வாழை மரத்தை வெட்டி போடுவாங்க, கொன்று போடுவாங்க. ஏன்னா சுற்றி இருக்கிற குஞ்சுகள், அந்த குட்டிகள் அது வளரணுங்கிறதுக்காக. அப்போ அம்மா அப்பா இறந்து தான் குழந்தைகளை காப்பாத்துறாங்க. இதுல இருந்து புரிஞ்சுக்கணும், ஏன் அதை வெட்டுறாங்கன்னா, அம்மா அப்பா உயிரோடு இருக்கக்கூடாது, அந்த குழந்தைகளுக்காக தன்னை தியாகம் பண்ணிட்டு போயிடுது. அதே மாதிரி தான் ரெண்டாவது நிலையில் அப்பா அம்மா தியாகம் பண்ணிடுறாங்க. மூணாவது நிலையில கூட அப்பா அம்மா தியாகம் பண்ணிடுவாங்க. நாலாவது நிலை, அந்த நாலாவது நிலை தான் வந்து ஊர்வன, ஊறி போற விலங்குகள். அதாவது தேளு, பூரானு, பாம்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. சரி, இப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த நாலாவது நிலையில கூட தேளெல்லாம் பார்த்தா தாய் தேள், அம்மா தேள் என்ன பண்ணும்னா, கற்பம் தரிச்சிடும். கற்பம் தரிச்சதுக்கு அப்புறம் குஞ்சுகள்லாம் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டே வந்து கடைசியில வயித்தை கிழிச்சிட்டு குஞ்சு வெளியே வரும். அம்மா செத்து போயிடும். அந்த குஞ்சுகளுக்கு முதல் சாப்பாடே யார் தெரியுமா?
அம்மா தான்.
அம்மாவே திருவோடு. இது என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த நாலாவது நிலையில் இதுக்கு சான்று, நமக்கு சான்று தான், உண்மை இதுதான். அப்ப அம்மா அப்பா தன்னை இழந்துதான் தன் குழந்தையை காப்பாத்துறாங்க. அம்மா அப்பா தன்னை தியாகம் பண்ணி
இழந்தது.
இதுக்கப்புறம் அடுத்தது அஞ்சாம் நிலை வருது. அங்கதான் மாடு வருது, மாடு வருது, ஆடு வருது. நாலாம் நிலையில அப்பா அம்மா செத்து போயிடுவாங்க. அஞ்சாம் நிலை பார்த்தீங்கன்னா அம்மா உயிரோடு இருக்குது, அப்பாவும் உயிரோடு இருக்குது, குழந்தைகள் உயிரோடு இருக்கிறாங்க. புரியுதா? இதுக்கெல்லாம் பல கோடி ஆண்டாயிருக்கு. இது அப்படியே அப்படி. அப்ப தன்னை அழித்து கொண்டு தன் குழந்தை காப்பாத்துச்சு. இங்க அஞ்சாம் நிலையில தன்னை அழித்து கொள்ளாமலேயே தன் குழந்தையை காப்பாத்துச்சு. சரியா? அது ஒரு 4 குட்டி 5 குட்டி போடும். அதுக்கப்புறம் அதிலிருந்து மாறி மனிதன் வருகிறான். அவன் என்ன பண்றான்? அவன் அப்புறம் ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுறான். அவன் என்ன பண்றான்? தானும் அழியாம தன் குழந்தையை காப்பாத்துறான். அப்புறம் இந்த வழி நீண்ட காலம் வாழ்றதுக்கு வழி தெரியாம மனம் போன போக்குல போய் கண்டதை தின்னு பாதியிலே செத்து போயிடுறான். என்னது?
பாதியிலே செத்துடுறான்.
இப்ப முழுசா முழுசா எப்படி வாழ போறத விதி. இப்ப நாம என்ன பண்றோம்? ஓ, நம்ம குடும்பத்திலும் இருப்போம். குடும்பத்துல நல்லவனா இருப்பதை விட நல்லவனா இருப்பதை காட்டிலும் அதோட சேர்த்து ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்க வேண்டும். வெறும் நல்லவனா இருக்கிறதுனால நான் எந்த பயனும் இல்லை. ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்க வேண்டும். 3 ஆரோக்கியம் இருக்குது. உடல் சம்பந்தமான நோய் இருக்கப்படாது, மனம் சம்பந்தமான நோய் இருக்கப்படாது, ஆன்மா சம்பந்தமான நோய் இருக்கப்படாது. சரியா? இந்த நோய் இல்லை, இந்த நோய் இந்த நொடி இல்லாம வாழ்றதை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இப்போ இன்னைக்கு என்ன பண்றீங்க? வேலைக்கு போறதா இருந்தால் இதே மாதிரி இப்போ ஒரு 10 மணி வரைக்கும் நீங்கள் அந்த நீரே மருந்து மருந்தாக குடிச்சிட்டு வாங்க. இடையில ஒரு 10 மணிக்கோ அல்லது 8 மணிக்கோ போகிறதுக்கு முன்னாடி நல்ல வெல்லம் போட்டு கொஞ்சம் எலுமிச்சம் புளிஞ்சு நல்ல வெல்லம் ஒரு வெல்லத்தை போட்டு ஒரு தண்ணி வச்சு எலுமிச்சம் புளிஞ்சு அதை சாப்பிட்டு போனோம்னா அந்த விஷமெல்லாம் அப்போ கீழே இறங்கி நல்லா சுருக்குன்னு சாப்பிட்டு போக வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
ஒரு நேற்று பண்ண மாதிரியே 150 மில்லி தண்ணியில் 150 இருக்கலாம், 200 மில்லி இருக்கலாம், கொஞ்சோன்னு போட்டு கொஞ்சம்
ம். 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 நேத்து 1.5 லிட்டர் சொன்னீங்க.
அது வந்து எடுத்துகிட்டு போகிறது. இது காலையில் ஒரு 7 மணி 8 மணி கிளம்புறப்ப கொஞ்சோன்னு
ஆ சரி. ம். இப்பயே 6 மணிக்கு கிளம்பி ஆகணும் டியூட்டிக்கு.
அப்போ கூட சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். சரியா? இன்றைக்கி பண்ணிட்டு கிளம்புங்க, அப்புறம் மறுபடியும் பேசுவோம்.
ம்.
சரியா? நன்றி.
நன்றி, வணக்கம்.